வணக்கம் ஆகாஷ்வாணி. மாநில செய்திகள் வாசிப்பவர் சாந்தி ரமேஷ். தலைப்புச் செய்திகள். நாட்டு மக்களின் நலவாழ்வை உறுதி செய்யும் டிஜிட்டல் கட்டமைப்பு வசதிகள் உருவாக்கப்பட வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். எதிர்க்கட்சிகளின் அமளியால் நாடாளுமன்ற இரு அவைகளிலும் இன்றும் அலுவல்கள் பாதிக்கப்பட்டன. டாக்டர் உ வே சாமிநாத ஐயரின் பிறந்த நாளான பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாளாக கொண்டாடப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் சட்டப்பேரவையில் அறிவித்துள்ளார். மின்வாரியத்தில் உள்ள காலி பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்படும் என்று மாநில மின்துறை அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி கூறியுள்ளார். வங்கக்கடலில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இன்று வலுவடைந்தது. இனி விரிவான செய்திகள். நாட்டு மக்களின் உரிமைகளையும் மாண்பையும் காக்கும் வகையில் டிஜிட்டல் கட்டமைப்பு உறுதி செய்யப்பட வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். புதுடெல்லி விஞ்ஞான் பவனில் மனித உரிமைகள் தினவிழா நிகழ்ச்சியில் இன்று உரையாற்றிய அவர், மனித உரிமைகளுக்கு எதிராக சைபர் குற்றங்களும் காலநிலை மாற்றமும் புதிய அச்சுறுத்தலாக உருவெடுத்துள்ளது என்று கவலை வெளியிட்டார். மின்னணு சகாப்தம் மாற்றங்களை கொண்டது என்றாலும் பல்வேறு அச்சுறுத்தல்களை ஏற்படுத்தி வருவதாகவும் அவர் எடுத்துரைத்தார். இளையோருக்கு சம வாய்ப்பு, வறுமை ஒழிப்பு, பசிப்பிணி களைதல் போன்ற கொள்கைகளை சிறப்பாக செயலாற்றி இந்தியா உலக நாடுகளுக்கு முன்மாதிரியாக திகழ்கிறது என்றும் அவர் கூறினார். நலிவடைந்த பிரிவினரின் நலத்திற்காக குரல் கொடுக்கும் தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தின் அயரா முயற்சிகளை பாராட்டிய குடியரசுத் தலைவர், அளப்பரிய அர்ப்பணிப்புடன் அனைவருக்கும் மனித உரிமைகள் கிடைப்பதை இந்த ஆணையம் உறுதி செய்து வருவதாக புகழாரம் சூட்டினார். நீதியும் மனித மாண்பும் அடித்தளமாக கொண்ட சமூகத்தை கட்டமைக்க ஒட்டுமொத்தமாக அனைவரும் உறுதியேற்பதன் அவசியத்தையும் குடியரசுத் தலைவர் வலியுறுத்தினார். நமது உரிமை நமது எதிர்காலம் தற்போது என்பதை கருப்பொருளாக கொண்டு இந்த ஆண்டு இத்தினம் கடைபிடிக்கப்படுகிறது. பிரபல வணிக நிறுவனத்திற்கு எதிராக கூறப்படும் ஊழல் குற்றச்சாட்டுகள் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளில் அமளி காரணமாக நாடாளுமன்ற இரு அவைகளும் நாள் முழுமைக்கும் இன்று ஒத்திவைக்கப்பட்டன. மக்களவை இன்று கூடியதும் எதிர்க்கட்சிகளின் அமளி குறித்து தனது அதிருப்தியை அவைத்தலைவர் திரு ஓம் பிர்லா எடுத்துரைத்தார். அவை நடைமுறைகளுக்கு எதிராக எதிர்க்கட்சிகளின் நடத்தை உள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். அவைத்தலைவரின் இந்த கூற்றுக்கு காங்கிரஸ் மற்றும் திமுக உறுப்பினர்கள் கண்டனம் தெரிவித்ததோடு அவை நடவடிக்கைகளுக்கு ஆளும் கட்சியினர் இடையூறு செய்வதாக குறிப்பிட்டனர். இதனைத் தொடர்ந்து எதிர்க்கட்சிகளுக்கு எதிராக ஆளும் கட்சியினரும் குரல் எழுப்பி முழக்கமிட்டனர். இதனால் நிலவிய கூச்சல் குழப்பங்களால் மக்களவை முதலில் நண்பகல் வரையில் ஒத்திவைக்கப்பட்டது. மீண்டும் மக்களவை கூடிய போது காங்கிரஸ் உறுப்பினர்களின் நடத்தை குறித்து நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜு ஆட்சேபனை தெரிவித்தார். காங்கிரஸ் தலைவர்கள் மற்றும் அமெரிக்காவை சேர்ந்த அறக்கட்டளை நிறுவனத்திற்கு இடையேயான தொடர்பு குறித்து தெளிவான விளக்கம் அளிக்கப்பட வேண்டும் என்றும் அவர் கோரினார். இதனிடையே அரசுக்கு எதிராக எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அவையின் மையப்பகுதியில் குழுமி முழக்கமிட்டதால் நிலவிய கூச்சல் குழப்பங்களால் அவை நாள் முழுமைக்கும் ஒத்திவைக்கப்பட்டது. மாநிலங்களவையிலும் இதே பிரச்சனை எதிரொலித்ததால் மாநிலங்களவையும் நாளை காலை வரை ஒத்திவைக்கப்பட்டது. நாடாளுமன்றம் சுமூகமாக செயல்படவும் ஆக்கப்பூர்வமான விவாதங்களில் எதிர்க்கட்சிகள் பங்கேற்கவும் நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜு வலியுறுத்தினார். நாடாளுமன்ற வளாகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் எதிர்க்கட்சிகளை சேர்ந்த உறுப்பினர்களே இதனை விரும்புவதாக எடுத்துரைத்தார். ஆக்கப்பூர்வமான விவாதங்கள் அவையில் நடப்பதையே மத்திய அரசு விரும்புவதாகவும் அவர் குறிப்பிட்டார். ஸ்மார்ட் இந்தியா ஹேக்கத்தான் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கின் இறுதி நிகழ்வை ஒட்டி இளம் சாதனையாளர்களுடன் பிரதமர் திரு நரேந்திர மோடி நாளை காணொலி வாயிலாக உரையாற்றுகிறார். இந்நிகழ்வில் ஆயிரத்து முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவர் குழுக்கள் பங்கேற்கின்றனர். ஏழாவது ஸ்மார்ட் இந்தியா ஹேக்கத்தான் நிகழ்வுகள் நாட்டின் ஐம்பத்தோரு இடங்களில் நாளை நடைபெறும் நிலையில் மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் காணொலி வாயிலாக இதில் பங்கேற்கிறார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் மாநில செய்தி அறிக்கை. தமிழ் தாத்தா டாக்டர் உ வே சாமிநாத ஐயரின் பிறந்த நாளான பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாளாக கொண்டாடப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். பேரவையில் இன்று கேள்வி நேரத்தின் போது இது தொடர்பான விவாதத்தில் குறுக்கிட்டு பேசிய முதலமைச்சர் இதற்கான அறிவிப்பை வெளியிட்டார். முல்லை பெரியார் அணை பாதுகாப்பு பிரச்சனை குறித்து கேரள மாநில முதலமைச்சரை நேரில் சந்தித்து பேசி உரிய தீர்வு எட்டப்படும் என்று மாநில நீர்வளத்துறை அமைச்சர் திரு துரைமுருகன் கூறியுள்ளார். சட்டப்பேரவையில் இன்று கேள்வி நேரத்திற்கு பின்னர் இப்பிரச்சனையை எழுப்பி பேசிய எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி கே பழனிசாமி, அணையின் பராமரிப்பிற்காக கேரளம் சென்ற தமிழக பொதுப்பணி அதிகாரிகள் தடுத்து நிறுத்தப்பட்டதை சுட்டிக்காட்டி இவ்விஷயத்தில் இரு மாநில முதலமைச்சர்களும் பேச்சுவார்த்தை நடத்தி சுமூக தீர்வு எட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இதற்கு பதிலளித்த அமைச்சர் திரு துரைமுருகன், கேரள மாநில அதிகாரிகள் இதுபோன்ற செயல்களில் ஈடுபடக்கூடாது என்று தெரிவிக்கப்பட்டிருப்பதாகவும் அணை பாதுகாப்பு பணிகளை தமிழகம் மேற்கொள்வதை தடுக்கக்கூடாது என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்திருந்ததையும் சுட்டிக்காட்டினார். முதலமைச்சருடன் தாமும் கேரள மாநிலம் நாளை செல்ல இருப்பதாகவும் அப்போது இதுகுறித்து பேசி முடிவெடுக்கப்படும் என்றும் திரு துரைமுருகன் குறிப்பிட்டார். மதுரை தெற்கு தொகுதியில் உள்ள கிருதுமால் நதி ஏழரை கோடி ரூபாய் செலவில் தூர்வாரப்படும் என்று மாநில நீர்வளத்துறை அமைச்சர் திரு துரைமுருகன் கூறியுள்ளார். சட்டப்பேரவையில் கேள்வி நேரத்தின் போது இதனை தெரிவித்த அவர், மாநிலம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் கூடுதலாக ஆயிரம் தடுப்பணைகள் கட்ட அரசு முடிவு செய்திருப்பதாக எடுத்துரைத்தார். பேரவையில் கேள்வி நேரத்தின் போது வெளியான வேறு சில தகவல்கள். திருவையாறு தொகுதி பூதலூர், தஞ்சை ஆகிய ஊராட்சி ஒன்றியங்களில் உள்ள ஐம்பத்து நான்கு ஊராட்சிகள் பயன்பெறும் வகையிலான கொள்ளிடம் கூட்டு குடிநீர் திட்டம் மறுசீரமைக்கப்பட்டு பயன்பாட்டிற்கு வரும் என்று மாநில நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே என் நேரு தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரம் கோடி ரூபாய் செலவில் கூட்டு குடிநீர் திட்டம் செயல்படுத்தப்படும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டார். தமிழ்நாட்டில் நவீன நெல் கொள்முதல் சேமிப்பு நிலையங்களை கூடுதலாக கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக மாநில உணவுத்துறை அமைச்சர் திரு சக்கரபாணி தெரிவித்துள்ளார்.
பதிமூணு மாவட்டங்களில் மொத்தம் இருநூத்தி ஐம்பத்தி மூணு எண்ணிக்கையிலான நவீன நெல் சேமிப்பு தளங்கள் ரூபாய் முன்னூத்தி முப்பத்தி மூணு கோடியே ஏழு லட்சம் மதிப்பில் நிறுவ நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு இருநூத்தி பதினொன்னு எண்ணிக்கையிலான இரண்டு லட்சத்தி எண்பதாயிரம் மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட நவீன நெல் சேமிப்பு தளங்களின் பணிகள் முடிக்கப்பட்டு பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. மேலும் ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட நாற்பது தளங்களுக்கான பணிகள் விரைவில் முடிவடையும் தருவாயில் உள்ளது.
மின்வாரியத்தில் உள்ள காலி பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்படும் என்று மாநில மின்துறை அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி கூறியுள்ளார். மாநிலத்தில் தேவைப்படும் இடங்களில் துணை மின் நிலையங்கள், புதிய மின்மாற்றிகள் அமைக்க அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் அவர் தெரிவித்தார். தமிழ்நாட்டில் இருபத்தைந்து ஆரம்ப சுகாதாரம் மற்றும் இருபத்தைந்து நகர்ப்புற சுகாதார நிலையங்கள் விரைவில் திறக்கப்பட இருப்பதாக மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் கூறியுள்ளார். பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலுக்கு வயதான பக்தர்கள் சென்று வர மலேசிய நாட்டு நிறுவனத்துடன் இணைந்து நூற்றி இருபது கோடி ரூபாய் மதிப்பில் செங்குத்தாக செல்லும் பேருந்து வசதி ஏற்படுத்தப்படும் என்று மாநில இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர் பாபு கூறியுள்ளார். சேலம் கெங்கவல்லி தொகுதியில் கால்நடை ஆராய்ச்சி பூங்கா விரைவில் திறக்கப்படும் என்று மாநில கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் திரு அனிதா ராதாகிருஷ்ணன் சட்டப்பேரவையில் கூறினார். தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் பிஜேபி கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்று அக்கட்சியின் மாநில தலைவர் திரு அண்ணாமலை கூறியுள்ளார். நாகப்பட்டினத்தில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அண்மை கனமழையால் ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்து மாநில அரசு முறையான கணக்கெடுப்பு மேற்கொள்ளவில்லை என்று குற்றம் சாட்டினார். அதிக வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட கிராமப்புற மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்ய மாநில அரசு முன்வர வேண்டும் என்றும் கோரினார். சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் நாட்டு நலப்பணி திட்டம் சார்பில் நடைபெற்ற மனித உரிமைகள் தின விழாவில் பல்கலைக்கழக துணைவேந்தர் திரு ஜெகநாதன் பங்கேற்றார். திருச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு மா பிரதீப்குமார் தலைமையில் அனைத்து துறை அலுவலர்களும் உறுதிமொழி ஏற்றனர்.
இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலும் இந்தியாவில் செயல்படுத்தத்தக்க பன்னாட்டு சட்டங்களிலும் வரையறுக்கப்பெற்ற மனித உரிமைகள் குறித்து உண்மையுடனும் பற்றுறுதியுடனும் நடந்து கொள்வேன் என்று நான் உளமாற உறுதியேற்கிறேன். எவ்வித வேறுபாடுமின்றி அனைவரின் மனித உரிமைகளை மதித்து நடப்பதுடன் பாதுகாக்கும் வகையில் நான் என்னுடைய கடமைகளை ஆற்றுவேன்.
விருதுநகர் மாவட்டம் சதுரகிரி அருள்மிகு சுந்தர மகாலிங்க சுவாமி திருக்கோவிலுக்கு வரும் பதிமூன்றாம் தேதி முதல் நான்கு நாட்கள் பக்தர்கள் செல்ல வனத்துறை அனுமதி வழங்கியுள்ளது. இதுகுறித்து எமது செய்தியாளர்.
கார்த்திகை மாத பிரதோஷம் மற்றும் பௌர்ணமியை முன்னிட்டு வரும் பதிமூணாம் தேதி முதல் பதினாறாம் தேதி வரை மொத்தம் நான்கு நாட்கள் விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் சுந்தர மகாலிங்கம் கோவிலுக்கு செல்ல அனுமதி என்பது வழங்கப்பட்டுள்ளது. காலை ஆறு மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரை மட்டுமே அனுமதி எனவும், மழை பெய்தால் பக்தர்கள் கோவிலுக்கு செல்ல வழங்கப்பட்ட அனுமதி ரத்து செய்யப்படும் எனவும் வனத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆகாசவாணி செய்திகளுக்காக விருதுநகர் செய்தியாளர் தா. கமலக்கண்ணன்.
தென்காசியிலிருந்து கேரள மாநிலம் பகவதிபுரம் ரயில் நிலையம் வரையிலான வழித்தடத்தில் நூறு கிலோமீட்டர் வேகத்தில் சோதனை ஓட்டம் இன்று வெற்றிகரமாக நடைபெற்றது. தென்கிழக்கு வங்கக்கடலில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் இன்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்ததாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இலங்கை தமிழக கடலோர பகுதிகளுக்கு செல்லக்கூடும் என்றும் இம்மையம் கூறியுள்ளது. இதன் காரணமாக கடலூர், மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர் மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. திருவண்ணாமலை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்தின் திருக்கார்த்திகை தேர் திருவிழா இன்று நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு மகா தீபத்தையொட்டி வரும் பதிமூன்றாம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மஸ்கட்டில் ஆசிய கோப்பை மகளிர் ஜூனியர் ஹாக்கி போட்டியில் இந்தியா சீனாவை நாளை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாட்டு மக்களின் நல வாழ்வை உறுதி செய்யும் டிஜிட்டல் கட்டமைப்பு வசதிகள் உருவாக்கப்பட வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். எதிர்க்கட்சிகளின் அமளியால் நாடாளுமன்ற இரு அவைகளிலும் இன்றும் அலுவல்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. டாக்டர் உ வே சாமிநாத ஐயரின் பிறந்த நாளான பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாளாக கொண்டாடப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் சட்டப்பேரவையில் அறிவித்துள்ளார். மின்வாரியத்தில் உள்ள காலி பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்படும் என்று மாநில மின்துறை அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி கூறியுள்ளார். வங்கக்கடலில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இன்று வலுவடைந்தது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.